ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதத்தில் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு பெண்கள் விரதமிருந்து வழிபடுவார்கள். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாயில் விரதம் இருப்பதுடன் ஆடி பெருக்கில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டு வரலட்சுமி நோன்பு அன்று அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்தும் திருவிளக்கு பூஜை செய்தும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள். பெரும்பாலான பெண்கள் ஆடி பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த நாளில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் குடும்பத்தில் பிரச்சனை வரும் என்பதால் இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றிக்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. இதற்கு ஜோதிட ரீதியாக பல காரணங்களும் சொல்லப்படுகிறது. திருமணமான பெண்கள் ஒரு வருடத்தில் வரும் சில முக்கியமான நாட்களில் தங்கள் அணிந்திருக்கும் தாலி சரடு அல்லாத தாலி கயிறினை மாற்றி புதிய மஞ்சள் கயிறு அணிந்து கொள்வார்கள். மாசி மகம், பங்குனி உத்திரம், ஆடிப்பெருக்கு, சித்திரையில் மீனாட்சி திருக்கல்யாணம், காரடையான் நோன்பு, வரலட்சுமி நோன்பு போன்ற நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்வார்கள். இந்த நாட்களில் பூஜை செய்து விரதமிருந்து வழிபட்டு புதிய தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் நீடிக்கும். இதனால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மற்ற நாட்களில் மாற்றிக்கொள்ளாவிட்டாலும் ஆடிப்பெருக்கிற்கு தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பழக்கம் பல பெண்களிடம் உள்ளது. இந்த நாளில் திருமணமான சுமங்கலி பெண்கள் புதிய தாலி கயிறும், புதிதாக திருமணமான பெண்கள் தாலி பெருக்கி கோர்த்தும் கொள்ளும் பழக்கம் உள்ளது. இப்படி தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பொழுது நல்ல நேரம் பார்த்து பூஜையில் வைத்து வணங்கிவிட்டு பிறகுதான் மாற்றிக்கொள்வார்கள். இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பெருக்கு போன்ற முக்கிய நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நேரத்தை ஜோதிடர்கள் கணித்து கூறுவார்கள். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்று மாலை 4:55 வரை சதுர்தசி திதி உள்ளது. அதற்கு பிறகுதான் அமாவாசை திதி துவங்குகிறது. இருந்தாலும் இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் குடும்பத்தில் பல விதமான பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள் சண்டை வருவதுடன் சிலருக்கு பிரிந்து செல்லும் நிலையும் ஏற்படும் என ஜோதிடர்கள் கணித்து கூறியுள்ளனர். இதனால் இந்த ஆண்டு தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பெண்கள் ஆடிப்பெருக்கிற்கு பதிலாக அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் ஏதாவது ஒரு நல்ல நாளில் நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்ளலாம் என சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு அன்று சகுனி கரணம் வருவதுதான் தாலி கயிறு மாற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான அங்கங்களாக பார்க்கப்படுவது வாரம், திதி, கரணம், நட்சத்திரம், யோகம் ஆகியவற்றைதான்.
இந்த 5 அங்கங்களை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவதாலேயே அதற்கு பஞ்சாங்கம் என்று பெயர். இவற்றில் மற்ற நான்கை விடவும் மிகவும் முக்கியமானது கரணமாகும். கரணம் தப்பினால் மரணம் என்ற பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம். கரணத்தை கவனிக்கவில்லை என்றால் மரணத்திற்கு இணையான துன்பம் ஏற்படும் என்பதே இதற்கு பொருளாகும். திதியில் பாதியை தான் கரணம் என்று சொல்கிறோம். மொத்தம் 11 வகையான கரணங்கள் உள்ளது. இவற்றில் மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது சகுனி கரணம். மகாபாரதத்தில் வரும் சகுனியின் குணத்தை பிரதிபலிக்கக்கூடியது இந்த சகுனி கரணம். ஒரு வருடத்தில் அதிகபட்சம் 5 முறை சகுனி கரணம் வரும். இது பெரும்பாலும் அமாவாசையை ஒட்டியே வரும். சகுனி கரணத்திற்கு உரிய அதிபதியாக சனி பகவான் உள்ளார். சனி பகவானை கர்மாவிற்கு காரணமான கிரகம் என்பார்கள். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையிலும் சகுனி கரணத்துடனும் வருகிறது. இதனால் இது சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற கரணம் அல்ல என சொல்லப்படுகிறது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி காலை 4:51 வரை பத்திரை கரணமும், பிறகு மாலை 4:55 வரை சகுனி கரணமும், அதற்கு பிறகு துஷ்பாதம் கரணமும் உள்ளது. சகுனி கரணத்தினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து தப்பிக்கவும், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படாமல் தவிர்க்கவும் ஆடிப்பெருக்கில் பெண்கள் தாலி கயிறு மாற்றுவதை இந்த ஆண்டு தவிர்ப்பது சிறப்பானது என சொல்லப்படுகிறது. அதற்கு பதிலாக ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் நல்ல நாளில் நல்ல நேரம் பார்த்து தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.